நம்ம gothumai dosai பண்ணுறதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கோம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். தேவையான அளவு தூள் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பவுட்ரு, கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சா தான் கட்டி விழுவாமல் இருக்கும். மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு நல்லா தண்ணி விட்டுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. தோசை மாவு பதத்தை விட நல்லா தண்ணியாக இருக்கணும். இங்கே பாருங்கள், அதுக்குன்னு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொல கொலன்னு இருக்கும். மாவு இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்தால் தான் நல்லா தோசை மொறு மொறுன்னு வரும். நீங்கள் மிளகு வேணாலும் நுணுக்கி போட்டுக்கலாம். கரண்டியில் இந்த மாவை எடுத்து விட்டோன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு ஒட்டி இருந்துச்சுன்னா அடை மாரி இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுனாலும் கொல கொலன்னு இருக்கும் தோசை. நல்லா பக்குவமாக கரைச்சி வச்சுக்கோங்க. தோசைக்கல்லை அடுப்பில் போட்டாச்சு. நல்லா தோசைக்கல் சூடாகட்டும். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாகிடுச்சு. நல்லா சூடாகினதுக்கு பிறகு தான் ஊற்றணும். சூடாகிறதுக்கு முன்னாடி ஊற்றுனீங்கன்னா அவ்வளோதான், நல்லா வராது. நாங்கள் என்ன தான் செஞ்சாலும் gothumai dosai மொறு மொறுன்னு வர மாட்டேங்குது அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. gothumai dosai சுட தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. gothumai dosai எப்படி ஊற்றுறதுன்னு கவனமாக பார்த்துக்குங்க. பாருங்க, நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தோசைக்கல் ஃபுல்லாக ஓரமாக ஊற்றிட்டு அப்புறமா இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கணும். நம்ம சாதா தோசை ஊற்றுற மாதிரி இது பண்ணி விட்டுறக்கூடாது. அப்படியே திரண்டு திரண்டுட்டு வரும். இந்த மாதிரி தான் ஊற்றணும். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. அப்படியே தோசையை சுற்றி நல்லா எண்ணெய் விட்டுக்கணும். சிம்மில் வச்சு வேக விடுங்க. நல்லா தோசைகள் சூடாக இருக்கணும். ஊற்றுனதுக்கு பிறகு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு இந்த ஓரம்லாம் செவந்து வந்ததுக்கப்புறம் பாருங்க, இந்த மாதிரி தோசை தட்டியை கொடுத்து இப்படி எடுத்து விட்டுக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்களுக்குலாம் நல்லா தெரியும். பிகினர்ஸாக சொல்லித்தர்றேன். சிம்லேயே வேகட்டும், அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்க, தோசை எவ்வளோ மொறு மொறுன்னு வந்துருக்குன்னு. சூப்பரான மொறு மொறு தோசை ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? கொல கொலம்லாம் இருக்காது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இந்த தோசை.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.